ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு அரசு மேல்நிலை பள்ளியிலே ஆசிரியராக நான் வேலை செய்து கொண்டிருந்த பொழுது வகுப்பில் ஒரு மாணவன் ரொம்ப சேட்டை பண்ணுவான். எயித்து ஸ்டாண்டர்ட் பையன் ரொம்ப சேட்டை, படிக்க மாட்டான், வீட்டு பாடம் எழுதிட்டு வர மாட்டான், கேட்டால் எதையாவது ஒன்று சொல்லுவான். ஒரு கட்டத்தில் அவனை அடிக்கணும், அடித்தாதான் திருந்துவான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு நாள் நான் அவனை அடிச்சிட்டேன். அவனுக்கு அவன் எதிர்பார்க்கலை. ஏன்னா நான் பொதுவாக அடிக்க மாட்டேன். ஆரம்பத்தில் ரொம்ப கண்டிப்போம், பிறகெல்லாம் குறைச்சிட்டேன். அழுதுகிட்டே இருந்தான். எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஃபஸ்ட்டு பீரியடு அடி வாங்கி அழுதுகிட்டு இருக்கிறான். நான் வந்துட்டேன். ரெண்டாவது பீரியடு முடிஞ்சு ஒரு பையனை அனுப்பி அவன் என்ன இல்லை அழுதுகிட்டு இருக்கானா, சரியாயிட்டானான்னு பாட்டு வாடா அப்படின்னு சொல்லி. இல்லை சார் அழுதுகிட்டு தான் இருக்கான். இன்னும் அழுதுகிட்டு இருக்கான், அவ்வளோ வேகமாக அடிக்கலையே, இவ்வளவு அழுறதுக்கு காரணம் அடியினால கிடையாது அப்படின்னு எனக்கு புரிஞ்சுச்சு. அவனை கூட்டு வாடான்னு சொன்னேன். பசங்க கூட்டிகிட்டு வந்தாங்க. உடனே அவனை தனியாக கூட்டிகிட்டு போய், எதுக்குடா அழுற, என்ன விஷயம், சார் அடித்தது உனக்கு கஷ்டமாயிட்டா, அப்படி நான் அடித்தது ரொம்ப வலிச்சதுன்னா நீ என்னை மன்னிச்சிக்கப்பா அப்படின்னு. அவன் உடனே என் கையை பிடிச்சிக்கிட்டான். இல்லை சார், நீங்கள் அடித்ததுக்காக நான் அழலை. அப்புறம் எதுக்காகடா அழுத? சார் வீட்டுக்கு போனேன்னா எனக்கு அம்மா கிடையாது, ஆச்சி வீட்டில் தான் இருக்கும், எங்கள் அப்பா இருக்கார். எங்கள் அப்பா ஒரு விவசாயி, நிறைய மாடுகள் எங்கள் வீட்டில் இருக்கு. சாயங்காலம் நான் ஸ்கூல் விட்டு போன உடனே மாட்டுக்கு அதை செய் இதை செய்ன்னு எனக்கு ஃபுல்லாக வேலை, ராத்திரி வரைக்கும் எனக்கு வேலை இருக்கும். கொண்டு போன பைய திறந்து புக்கை கூட எடுக்க முடியாது, எனக்கு டைம் கிடையாது. அதுக்குள்ளே ராத்திரி ஆயிரும், சாப்பிட்டுட்டு எனக்கு டயர்டாயிரும், படுத்துருவேன். காலையில என்னை எழுப்பிடுவார் எங்கள் அப்பா, காட்டுக்கு போடா அப்படின்னு சொல்லுவார். நான் எங்கள் வயலுக்கு போகணும், அங்கே நிறைய வேலை எனக்கு வச்சுருப்பார். எட்டரை மணி வரைக்கும் வயலில் தான் வேலை செய்வேன் சார். அப்புறம் வயலில் அங்கேயே குளிச்சுட்டு அப்படியே வந்து சில நாளே ஆச்சி சாப்பாடு தருவா, நிறைய நாள் சாப்பாடு தர மாட்டா. அப்படியே பைய தூக்கிட்டு வீட்டுக்கு வருவேன், ஸ்கூலுக்கு வருவேன். என்னால் வீட்டு பாடம் எழுத முடியாது, என்னால் படிக்கவே முடியாது, இங்கே படிக்கிறது தான் இங்கே எழுதுறது தான் சொல்லி அழுதான். நிறைய நாள் சாப்பிடாம தான். ஒருவேளை இது நடந்து இருபது வருஷம் ஆயிடுச்சு இந்த சம்பவம். ஆனால் தமிழ்நாடு அரசு பாருங்க, முதலமைச்சர் காலை உணவு திட்டம்னு முதல்ல அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வந்தார். எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது எங்களை மாதிரி கிராமங்களில் அரசு பள்ளியில் வேலை செஞ்ச ஆசிரியர்களுக்கு அல்லது இப்போ வேலை செய்துட்டு இருக்கிற ஆசிரியர்களுக்கு அது புரியும். எத்தனையோ மாணவர்கள், நான் எண்பத்தி ஐந்தில் ஆசிரியர், காலையில் ஸ்கூலுக்கு போயிட்டு குறைஞ்சது ஒரு நாலு பேர் அஞ்சு பேருக்காவது காலை உணவு நான் வாங்கி கொடுப்பேன். பக்கத்தில் ஹோட்டலில் போய் நிறைய நாள் நானுமே ஹோட்டல்லாம் சாப்பிடுவேன். அதனால் எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரும்போது அந்த நாலு பேர் யாரெல்லாம் சாப்பிடல அப்படின்னா நாலு அஞ்சு பேர் கைது போவோம். அவங்களுக்கு சேர்த்து சாப்பாடு வாங்கி நாங்கள் சாப்பிடுவோம். என்னுடைய எளிய அந்த ஆசிரியர் வருமானம் அன்னைக்கு முந்நூற்றம்பது ரூபா பேசிக் சம்பளம், எண்பத்தஞ்சு எண்பத்தாறு. அந்த சேலரியிலேயே மாணவர்களுக்கு காலை உணவு, அவன் சாப்பிடாம இருக்கிறான், நான் எப்படி சாப்பிட முடியும்? ஆனால் காலங்கள் கடந்து சென்று இத்தனை ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு முதலமைச்சர், நான் இன்னைக்கு ஓய்வு பெற்றேன், இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றார் காலை உணவு கட்டாயம் கொடுக்கணும். எவ்வளவு முக்கியம் தெரியுமா? சில பேர் அறிவு இல்லாம பேசுவாங்க, அவங்கள பத்தி நம்ம கவலை வேண்டாம். ஏன்னா எம்ஜிஆர் சத்துணவு கொண்டு வரும் பொழுதே மத்தியான சாப்பாட்டுக்கே அன்னைக்கு இருந்த மக்கள் வந்து எதிர்த்தாங்க. பேப்பர்ல இதே மாதிரி எழுதுனாங்க, இதே மாதிரி எழுதுனாங்க. இப்பவும் அதே தான் செய்கிறாங்க. அவங்க ஒரு நாள் மாற மாட்டாங்க. அரசாங்கம் எந்த நல்ல திட்டம் கொண்டு வந்தாலும் அவங்களால அதை பொறுத்து கொள்ள முடியாது. ஆனால் இந்த காலை உணவு திட்டம் ரொம்ப முக்கியம். அந்த பையன் அழுதான், சார் இங்கே வந்தால் இங்கே எனக்கு பிரச்சனை, நான் வீட்டுக்கு போனால் அங்கே எனக்கு பிரச்சனை, நான் என்னதான் சார் செய்யறது, நான் என்னதான் செய்யறது?